Hi friends, welcome to Jaya's Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அதுவும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்த வீடியோ. ஏன்னா நம்ம இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஆரம்ப நாட்களில். ஆனால் இப்போ புதிய உறவுகள் நிறைய வந்ததுனால அதை பற்றி நிறைய வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கான பதிவு தான். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கேள்வி அப்படின்னாக்க, இவ்வளவு செடிகள் வச்சுருக்கீங்களே, இதனால மாடி வம்பா போயிடாதா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெரிய டவுட்டு. என்ன அப்படின்னாக்கா, நம்முடைய கார்டனை பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி நிறைய புதிய கார்டனை உருவாகியிருக்காங்க. அவங்கெல்லாம் கேட்குறது, அக்கா நான்லாம் நியூவாக வச்சுருக்கேன், இதனால் எதுவும் வம்பா போகாதா? இந்த சந்தேகம் எனக்கும் இருந்துச்சுமா. அதனால் நான் ஆரம்ப நாட்களில் நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகள் நிறைய இதில் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதாவது முதல்ல வந்து நான் கொரோனாக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன்ப்பா. அப்போ வந்து நம்ம வந்து கார்டன் சேனல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. அப்போ வந்து நம்ம என்ன மாதிரினா இதே சந்தேகம். அதனால் ஒரு 50-60 பேரையாவது கார்டன் வச்சுருக்கவங்கள போய், அப்போ யூடியூப் பற்றிலாம் அவ்வளோவா எனக்கு நாலேஜ் இல்லாதனால நான் நேரில் போய் வச்சுருக்கவங்கள பார்த்தேன். ரெண்டாவது மாடியில், மூணாவது மாடியில், மொதல் மாடியிலன்னு நிறைய மரங்களே வச்சுருக்கவங்கள பார்த்துருந்தேன். உள்ளே போகவே முடியாது, அப்படி காடு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொட்டிகள்லாம் கிடையாது. அவங்க வந்து அப்படியே சிமெண்ட் மாதிரி கட்டி கட்டி அப்படியே மாடியில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து இதனால எந்த பிரச்சனையும் வராது, இப்படி இப்படி சேஃபாக இருக்கணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வச்சேன். பட் அப்படி வந்து அவங்கள மாதிரி எனக்கு ஆரம்ப நாட்கள்லேயே செலவு பண்ண, இப்போவுமே நம்ம ரொம்ப செலவு பண்ணலை மாடிக்காக. ஸோ அந்த மாதிரி இல்லாதனால செலவும் இருக்கக்கூடாது, மாடியும் சேஃபாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஆரம்ப நாட்களில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, மாடி அதாவது ஒவ்வொரு ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரூமினுடைய செவரில் மட்டுமே அங்கேருந்து அளந்து இங்கே வந்து அளந்து கோடு போட்டு அந்த இடத்துல மட்டுமே வைப்போம். சிவர்கால்கள் தூண்கள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல மட்டுமே தொட்டிகளை வச்சோம். தரையில் தான் வச்சுருந்தோம். ஏன்னா ஒரு பயம், எல்லா இடத்துலையும் தொட்டியை வச்சா ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தரையில் கீழே தான் வச்சுருந்தேன். ஆனால் அப்போ சொல்லியிருக்கேன் நான் நிறைய, அப்போ வந்து எனக்கு செடிகள் மட்டும்தான் சக்ஸஸ் ஆச்சு. கத்தரி, வெண்டை, தக்காளி, இது மிளகாய், இதெல்லாம் தான் எனக்கு சக்ஸஸ் ஆச்சே தவிர கொடி காய்கறிகள் சக்ஸஸ் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய மேல் படிப்புக்காக நான் வந்து அதை வந்து கைவிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2-3 வருஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கைவிட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் போன வருஷம் தான் நம்ம கார்டன் ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக அதை பற்றின நாலேஜ் எடுத்துட்டு கொடி காய்கறி எப்படி வளர்க்கணும், எப்படிலாம் மாடியை சேஃபாக வச்சுக்கலாம் அப்படின்னு இப்போ தைரியமாக 100% தைரியத்தோடு நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? எப்படி அப்படின்னாக்க அதில் தான் இந்த இது பார்த்தீங்களா டைல்ஸ் வச்சுருப்பேன், அப்புறம் செங்கல் வச்சுருக்கேன் கீழே. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த டைல்ஸ் தான் வைக்கணும்ல, உங்களுக்கு வேஸ்ட்டாக, எனக்கு இது வேஸ்ட்டாக கிடைக்கக்கூடியது. ஏன்னா எங்களுடைய ஏரியா வந்து டெவலப்பிங் ஏரியா, கம்ப்ளீட்டாக வீடு கட்டுற பணி வந்து தொடர்ந்து 365 நாட்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து இந்த டைல்ஸ் வந்து வீடு கட்டி போக மிச்சம் வேஸ்ட்டாக கிடக்கும். அது மாதிரி சின்ன சின்ன உடஞ்சி போன செங்கல்களும் நமக்கு கிடைக்கும் பக்கத்துலேயே. அதிலிருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், நிறைய பேர் கூட கேட்டாங்க அழகாக இருக்குதே என்ன ஸ்டாண்டு, ஸ்டாண்டெல்லாம் இல்லை, வேஸ்ட்டாக போகிற பொருள். ஸோ இது மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பொருளை ஏதாவது என்ன பொருளாக இருந்தாலும் கிடச்சா அதை தூக்கி மேலே வச்சிங்க அப்படின்னா நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி கீழே போகும்போது வெயில் படும்போது அந்த கேப்பு மூலமாக அந்த இடங்கள் வந்து காஞ்சு போயிடும். சரிங்களா? இது ஒரு டிப்ஸு. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்போ செடி வச்சுட்டிங்களே, இதனால் வெயிட் தாங்காமல் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இடம் விடாமல் கம்ப்ளீட்டாக சமமான வெயிட்டோட நம்ம வச்சுருப்போம். மரம் வைக்கிறேன்னா எல்லா இடத்துலையும் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு மரம், பார்த்தீங்களா? ஸோ அதுக்கப்புறம் செடிகள்னால் அதுக்கும் ஈக்குவலாக, ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்க, ஈக்குவலாக வெயிட் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்க அதனால் பெரிய அளவில் பாதிப்பு வராது. வெயிட்னால பாதிப்பு வந்து இந்த மாதிரி வராது. ஈக்குவல் வெயிட்டை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வராது. சரி, தண்ணி லீக் ஆகிறதுக்கு என்னென்னா அதுக்கு தான் ஒரு டிப்ஸ் வந்து செங்கல் வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டேன். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, மாடியை குப்பை சேர விடக்கூடாது. இந்த மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். நமக்கு வந்து இந்த ஒர்க்கு நடந்துட்டு இருக்கிற பகுதி மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருக்கும். இப்போ இந்த பகுதி வந்து இன்னும் நம்ம க்ளீன் பண்ணாமல் இருக்கோம். ஏன் அப்படின்னா இதை ஃபுல்லாக தட்டி திரும்ப ரீபார்ட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல இது இப்படி இருக்குது. ஆனால் இதுவுமே இப்படி வச்சிருக்கக்கூடாது. எப்போவுமே நீட் அண்ட் க்ளீனாக எங்கேயுமே மண்களோ குப்பைகளோ, ஏன்னா தினமும் வீடு கூட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாடி தோட்டத்தை கூட்டினாலும் அதிகமான குப்பைகளை நம்ம அள்ள வேண்டியது வரும். ஏன்னா இலைகள் உதிரும். அந்த உதிர்வுனால திருப்பி அதில் மண் தண்ணி ஊற்றும் போது மண்கள் கொஞ்சம் கீழே போகும். எல்லாமே சேர்ந்து அப்படியே அடைஞ்சு அடைஞ்சு இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த இடத்துல நம்ம ஊற்றுற தண்ணி காயறதுக்கு ரொம்ப டிலே ஆகி அந்த இடம் தேங்கி அப்படி தண்ணியாக இருந்ததுன்னா கீழே நீர் ஊற்ற அடிக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளே வாய்ப்பு இருக்குது. ஸோ நீட் அண்ட் க்ளீனாக தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். டெய்லி தண்ணி விடுறதுனால பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வராது. ஏன்னா மழை காலத்தில் டெய்லி மழை பெய்யும், அப்போ பிரச்சனை வருமானம் கிடையாது. தண்ணியை தேங்க விட்டுட்டோம், குப்பைகள் அடைஞ்சு அப்படி அப்படி அங்கங்கே இருக்கிறாங்க அப்படின்னா தான் நமக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால அதெல்லாம் நியூவாக நீங்கள் கார்டன் அமைக்கிறவங்க அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அக்கா நாங்கள் இவ்வளோ தொட்டிலாம் வைக்கவே மாட்டோம், நீங்கள் இவ்வளோ வச்சுருக்கீங்க, 400 450 வச்சுருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து ஈக்குவலாக வச்சுக்கிட்டீங்க.
நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப 10 தொட்டியோ 15 தொட்டியோ அங்கங்கே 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 வச்சுருங்க. வச்சுருக்கிறத ஈக்குவலாக வச்சுருங்க, ஒரே இடத்துல டம்ப் பண்ண வேண்டாம், சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய அளவில் வளர்ந்துட்டோன்னா, எனக்கே நான் பெயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், டைமும் ஒத்து வரலை, இவ்வளோத்தையும் எப்படி இது பண்ணணும்னு தெரில, அது நான் பண்ணாமல் இருக்கேன். உங்களால் காசு செலவு பண்ணி எல்லாம் பண்ண முடியுங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை 3 கோட்டிங் ஏதோ அடிக்கிறோம்னு சொன்னாங்க, அதை அடித்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்கா என்ன பண்ணினாலும் கவலை இல்லாமல் மாடி தோட்டம் ரன் பண்ணலாம். ஏன்னா அதில் லீக்காக வாய்ப்பே கிடையாது. சுத்தமாக என்னாலலாம் டெய்லிலாம் கூட்டிகிட்டு இருக்க முடியாது வீடு கூட்டுற மாதிரி அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படின்னா நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்கள், இந்த இதில் வைக்கிறாங்க நிறைய, அது இந்த இடம் சுற்றியில் இருக்கக்கூடிய கைப்பிடிச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். அந்த கைப்பிடி சவரில் நம்ம நிறைய தொட்டிகளை வைக்கலாமா அப்படின்னு ஒரு சில பேர் டவுட். ஏன்னா அதில் வச்சா தானே அக்கா அழகாக இருக்கும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு, இப்போ நம்ம மாடி தோட்டம் பெரிய பெரிய மரங்கள் வச்சதுக்கப்புறம் தான் வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ உங்கள் வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு மாடி தோட்டம் தெரியுதா எங்கேயாதுன்னு பார்த்தா தெரியல. அப்போ வந்து செடிகள் மட்டும்தான் வச்சுருந்தோம், மரங்கள் இல்லை. அப்புறம் மரங்கள் வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மாடி தோட்டம் உள்ள வீடு அப்படின்னா Jaya's Garden வீடு எங்கே இருக்குன்னு கேட்காமலேயே கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க இப்போல்லாம். ஸோ எல்லாருக்கும் என்னென்னா சுற்றிலும் அடி வரிசையாக அழகாக செடிகள் வச்சு பூக்கள் பூத்து குலுங்குனா, ஒரு டேபிள் ரோஸ் கூட சொல்லுங்களேன், பூக்கள் பூத்து குலுங்குனா ரொம்ப அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசை எல்லாருக்குமே. எனக்குமே அப்படி ஒரு ஆசை உண்டு. ஆனாலும் நான் நிறைய கட்டுப்படுத்திக்குவேன். ஏன் அப்படின்னாக்க தொடர்ந்து நீங்கள் வந்து அது வந்து ஒத்த சங்கலால் கட்டப்படுற அந்த கைப்பிடிச்சவர், சரிங்களா? அது வந்து அவ்வளோ வெயிட்டு ரொம்ப நாளைக்கு தாங்காது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் வைக்கும்போது ஒன்றும் தெரியாது. அதுலேருந்து நீர் வடியும் பொழுதோ இல்லை அதோட வெயிட்டுனாலேயோ 2 நாளையும் அந்த கைப்பிடி சவர் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒத்த செங்கலாக இருக்க போய் ஒருவேளை உங்களுக்கு இல்லைக்கா நான் வச்சே ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு டிப்ஸு, கட்டாயம் வைக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தூண் மாதிரி இருக்குது பகுதியில் 2 செங்கல் வச்சு தூண் மாதிரியான ஒரு பகுதி இருக்கும் எல்லா இடத்துலையும். இந்த இருக்கா, கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த பகுதியில் மட்டும் நீங்கள் தொட்டிகளை வச்சுக்கலாம். அங்கங்கே அங்கங்கே மிஞ்சி போனால் ஒரு 10 தொட்டிகள் வச்சுக்கலாம். அதுவும் வந்து கீழே முடிஞ்ச அளவுக்கு பிளேட் வச்சு அந்த மாதிரி தொட்டிகளை வைங்க. தொட்டிகளை நம்ம இந்த மாதிரி கைப்பிடி சவரில் வைக்கும் பொழுது ஒன்று அதனுடைய லீக்கேஜினால் பிரச்சனைகள் வரலாம். அதுக்கப்புறம் அதனுடைய வெயிட்டை வந்து அது தாங்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் வெயிட் ஓவராக அதில் வச்சு பண்ணினீங்கன்னா ரிஸ்க்கு தான் மாடிக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கலாம், பிளேட் வச்சுருக்கோம்ல, அதுன்னு பிளேட்ல இருந்தும் தண்ணி ஒழுகி அந்த இடம்லாம் அசிங்கமாகி சீக்கிரமாக அந்த பெயிண்ட்டு எல்லாமே வம்பா போய் உங்களுடைய மாடிக்கு வந்து வீட்டுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி இந்த திண்டுகளில் வைக்காதீங்க, சரிங்களா?
ஓகே, இன்னும் வேறு என்ன உங்களுக்கு டிப்ஸ் தேவைப்படும்? அக்கா இந்த மாதிரி எங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் கிடைக்காது, எங்களுக்கு செங்கல் கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் தேங்காய் எல்லோரும் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த 3 சிரட்டையை வச்சிங்கன்னா ஒரு தொட்டி வச்சிடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேகரிச்சுக்கோங்க. இதுவே தேவையில்லை, டைல்ஸே தேவையில்லை, வெறும் அந்த சிரட்டையில் மட்டுமே நம்ம வந்து வச்சுக்கலாம். அதெல்லாம் சிரட்டைனா உங்களுக்கு தெரியும் தானே, தேங்காயில் இருக்கக்கூடிய ஓடு, எங்கள் ஊரில் சிரட்டைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஓடை நம்ம கடையில் கூட நம்ம பழைய கடைகளில் போய் கேட்டோம்னா அது விற்க கூட செய்வாங்க. ஸோ அப்படி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த டிப்ஸ் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நியூ கார்டனர்ஸ்க்கு. அது மாதிரி நியூவாக கார்டன் அமைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப காசு செலவு பண்ணி எதுவும் பண்ணாதீங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் போன வருஷம்லாம் அப்படி வாங்கலை, இப்போ தான் க்ரோ பேக்கே வாங்கியிருக்கேன். க்ரோ பேக்கே 80 ரூபா. ஆனால் இந்த வாட்டர் can வந்து நான் ஆரம்ப நாட்களில் 15 ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் நிறைய 100 150ன்னு ஒவ்வொரு நாளைக்கு வாங்க ஆரம்பித்த உடனே அவங்க ரேட்டை கூட்டி 25 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க இப்போ. ஆனால் அது வந்து ஆரம்ப நாட்களில் காசு கம்மியாக ரொம்ப செலவு பண்ணாலும் வீட்டில் திட்டுவாங்கல்ல, எதுக்கு போட்டு இது எவ்வளோ நாள் ஓடும்னு தெரில வைக்கல அப்படி சொல்லுவாங்கல்ல. அதை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக காமிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வீட்டில் சப்போர்ட் கிடைக்கும்ல. அதனால் ஆரம்பத்தில் நானே உட்காந்து ஒரு நாளைக்கு 15 இந்த வாட்டர் டேங்குங்கிற வாட்டர் கேனை வந்து அறுப்பேங்க. இப்போல்லாம் முடியறதில்ல. அதனால தான் இப்போ வந்து நம்ம இந்த பேக் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். பேக்குனா 80 ரூபா, அதுக்கு அது 4 வாட்டர் can வாங்கிடலாம், 4 செடி வச்சிடலாம். ஸோ அதனால் அப்படி எக்கனாமிக்கெல்லாம் யோசித்து பண்ணுங்கள். வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் குடம் அந்த மாதிரி சின்ன சின்ன இதில் ஆரம்ப நாட்களை வைக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வீட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறமா அந்த மாதிரியான கொஞ்சம் செலவு பண்ண பாருங்கள். அதே மாதிரி இலவச விதை பகிர்வு அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனலில் இருக்குது. வருஷம் 365 நாளும் நம்ம வந்து நான் வந்து பர்சனலாகவும் உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன். அதுக்கு நீங்கள் செல்ஃப் அட்ரஸ் கவர் எனக்கு அனுப்பி தந்தீங்கன்னா உடனே என்கிட்ட என்னென்ன, ஏன்னா நமக்கு வந்துங்க ஒரு நாளைக்கு ஒரு 6-7 கொரியர் வருதுங்க. அவ்வளோ சீட்ஸ் வந்து அவங்ககிட்ட இருக்கிற சீட்ஸ் எல்லாம் இவ்வளோ நாளும் நாங்கள் வந்து எங்கே அனுப்புன்னு தெரியாமல் அப்படியே வேஸ்ட்டாக வச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருக்கும் விதை பகிர்றீங்க, யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி நம்முடைய உறவுகள் அவ்வளோ ஆனால் நமக்கு அனுப்பி தராங்க. அதாவது எல்லா நாளும் நம்ம விதை பகிர்றோம். அதனால வந்து நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போலாம் அதுவும் இந்த வாரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவ்வளோ காய்கறி செடிகளாக வைக்கிற மாதிரியே நிறைய நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க ஒரு சிஸ்டர். ஸோ அதுலேருந்து நம்ம நிறைய அனுப்புவோம். அதோட எப்போவுமே பெர்மனெண்ட்டாக நம்மக்கிட்ட ஒரு 3 செடியோட ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு அனுப்பி தந்துடுறேன். அது போக நான் நினச்சதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்முடைய சேனலில் என்னுடைய நம்பர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைம்மா, அந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய அட்ரஸும் என்னுடைய ஃபோன் நம்பரும் இருக்குது. அந்த தொலைபேசி எண்ணில் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுட்டு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். Jaya's Garden ஃபேமிலியோடு நீங்கள் இணைஞ்சிருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய 400 450 பேர்கிட்ட இப்போ வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விதைகளை பகிர்வாங்க. எப்போவுமே மரபு ரக விதைகள் என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் நம்முடைய Jaya's Garden ஃபேமிலியில் எல்லார்கிட்டையும் ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொன்றும் இருக்குது. அவங்க எல்லாருமே மனதார இலவச விதையை பகிர்றாங்க. ஸோ அதில் நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? நியூவாக கார்டனர்ஸ் நிறைய பேர் கேட்டனால தான் இந்த வீடியோ பதிவை இன்றைக்கி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கொஞ்சம் முடியலை, தலைவலி. ஆனாலும் நல்லா ஆவியெல்லாம் பிடிச்சிட்டு, வேவு பிடிப்பாங்கல்ல, எல்லாம் பிடிச்சிட்டு வந்து இப்போ உங்களுக்கு வீடியோ போட்டுட்டேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, happy gardening. Take care, bye, see you.